நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நம்ம வம்சத்தையே வேரோட சாய்க்க பிறந்திருக்கியாடா. இனி இவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
ஏய், போய் சூடா டீ கொண்டு வாடி. ஏய், உன்கிட்ட நான் டீ கேட்டேன்.
அண்ணா சொல்லுண்ணே. ரெடியா இருக்கண்ணே.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் எதுக்கும் ரெடி.
சரி, அப்ப நீ ஒண்ணு பண்ணு, பஸ்ஸை பிடிச்சி அப்படியே ஊருக்கு ஓடி போயிரு.
ஆ அண்ணா,
என்னடா நொன்ன கோட்டை விட்டியாடா? என் தலை தப்பிச்சதே பெரிய விஷயம். என் அப்பனுக்கு என் மேல இருக்கிற சந்தேகம்னும் ஆறலடா. இந்த நேரத்துல நீ அந்த ஆளு கண்ணுல மாட்டி தொலைஞ்சிராத.
தனுஷ் ஏதாவது காட்டி கொடுத்துட்டானா?
அவன் எதையும் வெளியே சொல்லல. ஆனா அவன் பொண்டாட்டி சந்தேகப்பட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பார்த்தான்.
அவளா? அவளுக்கு எப்படிண்ணே இவ்வளோ தைரியம் வந்தது?
முன்ன அவ பக்கம் தனுசுன்னு ஒரு அரக்கு இருக்குந்தாண்டா இருந்தான். இப்போ செங்கோடன்னு ஒரு முழு கிறுக்கன் என் அப்பந்தான் கூட சேர்ந்திருக்க. அப்படி இல்ல ஆடாம என்ன செய்வா?
அண்ணா அவளை தூக்கிடுறாண்ணே.
கிழிச்ச.
அண்ணா என்னண்ணே அதுக்குள்ள தம்பி மேல நம்பிக்கை இழந்துட்டா என்னண்ணே?
டேய், நம்பிக்கை வச்சா நான் செத்துருவனே. ருக்கு,
ம்,
சொன்னா கேள்றா. இப்பதான் ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சு ஒழுங்கா மூச்சு விடுறேன். மறுபடியும் எனக்கு மூச்சு பிடிக்கிற அளவுக்கு எதையும் செஞ்சு விடாத. இப்ப எல்லாம் என் வீட்டு செவுத்து கூட கண்ணு காது எல்லாம் முளைச்சிருச்சு.
இப்ப நான் என்ன செய்யணும்?
எங்க அப்பன் கண்ணுலயோ எங்க ஆளு கண்ணுலயோ மட்டும் படாம ஊர் போய் சேரப்பாரு. டேய், பணங்காசு ஏதாவது வேணுமாடா?
அதெல்லாம் ஒன்று வேணாண்ணே. சொன்ன வேலையை முடிக்காம பாதியிலே போறேன். அண்ணா என் மனசாட்சி என்னை கொன்னுடுண்ணே.
டேய் ருக்கு, மறுபடியும் ஒரு வாய்ப்பு வரும்டா. அப்ப நான் உனக்கு ஃபோன் பண்றேன். அப்ப செய் நீ அவளை.
சரிண்ணே.
அம்மா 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 ஆ ஆ ஆ Kavya, Kavya, ஆ
என்ன பண்ணுது
தெரியல, கண்ணை திறக்க முடியல, எரியுது.
ம், இப்ப நல்லா திறந்திருக்கிற.
ஐயோ, கஷ்டப்பட்டு உன்னை பார்க்க திறந்திருக்கேன் Kavya. ஐயோ அம்மா. Kavya,
ம்,
என்ன பண்ற?
ஆ, உன் கண்ணை திறக்க வைக்கிற மாத்திரையை எடுக்கிற.
ஆ ஆ அடி பாவி, பாசமா இருக்காளேன்னு நினைச்சா கத்தி எடுக்கிறா.
அப்படியே கண்ணை மூடி படுத்துரு.
எதுக்கு கத்தியால குத்தவா?
கத்தியா? நான் மாத்திரை தானே வச்சிருக்கேன், வேணா பாரு.
உங்க ஊர்ல இதுக்கு பேரு தான் மாத்திரையா?
உங்க ஊர்ல நடிக்கிறதுக்கு பேர் காய்ச்சலுன்னா எங்க ஊர்ல அதுக்கு மாத்திரை இதுதான். ஆ, இந்த ரணகாலத்துல உனக்கு குதூகலம் தேவைப்படுது.
அது நீ தொட்டு பார்த்து பணிவிட பண்றது மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்படியாவது தொடுவியன்னு தான் நடிச்சேன்.
இனி உன்னை தொடவே மாட்டேன். உங்க அப்பா கிட்ட சொல்லி ஒரு நர்ஸ் ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
அதுக்கு நாங்க ஆஸ்பத்திரியிலே போய் படுத்திருப்போம்ல.
போய் படு.
தேவைதாண்டி, உசுரோட இருப்போமா சாவமான்னு தெரியாது. அனாதை பையன் மாதிரி எங்கேயோ செத்து விழுகிறதுக்கு உன் முகத்தை பார்த்துக்கிட்டே செத்துடலான்னு இங்க வந்தேன் பாரு, எனக்கு தேவைதான். சரி போ, இப்ப நான் நடிக்கிறேன் நெசம். ஆனா நேத்து நீ பதட்டமாகிய நெத்தில கைய வச்ச பாரு, அப்ப எனக்கு தோணுச்சு, மாத்திரை மருந்தே வேணாம் தனுசு, இவ கையால தொட்டுக்கிட்டே இருந்தா போதும், சாவு ஒண்ணு விட்டு நாலு சன்மம் விலகி நிக்கும்னு யோசிச்சேன். சரி விடு, நான் பேசல. இந்த மாதிரி பேசினாதான் உனக்கு கோவம் வருமே.
கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் என் மனசு அப்படிதாண்டா இருந்துச்சு. இப்ப என்னாச்சுன்னே தெரியல. நீ பேச பேச மனசு உடையுது. அப்பா உன்னை பார்க்க வரேன்னு சொன்னாரு.
அவருக்கு ஏன் சொன்ன?
இல்ல, உன்னை பத்தி விசாரிச்சாரு, என்னால பொய் சொல்ல முடியல. வீட்ல யாருக்கும் தெரிய வேண்டான்னு சொல்லியிருக்கேன்.
ம்,
ஏதாவது குடிக்கிறியா?
உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், ஆனா நீ செய்ய மாட்ட.
என்ன?
ஆ, என் பக்கத்துல உட்காருவியா? மாட்ட இல்ல, அப்புறம் ஏன் கேக்குற? விடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னப்பா வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆமா பாட்டி.
வேணி எங்க?
கீழே இருப்பா பாட்டி.
புருஷன் வேலைக்கு கிளம்புறான், கூட நின்னு சிரிச்சு பேசி வழி அனுப்ப வேண்டாமா?
ஐயோ பாட்டி,
ஏண்டா பதற? இரு, அவளை வர சொல்றேன்.
பாட்டி வேணாம் பாட்டி.
ஏண்டா என்னடா உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை ஆயிடுச்சா? இல்ல மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை பாட்டி, ரெண்டுமே நடக்கல.
ஆ, நீ என்னைக்காவது வேணிய தொட்டு பேசியிருக்கியா?
ம், பேசிருக்கனே.
தொட்டு பேசுறதுன்னா அவ கைய உன் உள்ளங்கையில வச்சுக்கிட்டு ஆதரவா நான் உனக்கு இருக்கிறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அன்பா நாலு வார்த்தை பேசிருக்கியா?
ம், அப்படிலாம் பேசினா அவளுக்கு பிடிக்காது.
அவ உன்கிட்ட சொன்னாளா?
இல்ல, நானே யோசிச்சேன்.
லூசு பயல, பைத்தியக்கார மாதிரி யோசிக்காதடா. பொம்பளைங்கெல்லாம் எப்பவுமே பாசத்துக்காக ஏங்குறவங்கடா. அப்படி பேசுற ஆம்பளைங்களை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
சாயந்தரம் சாமிக்கு பூ வாங்கிட்டு வர்றப்போ வேணிக்கும் வாங்கிட்டு வா.
ம்
வந்து என்ன செய்வ?
அவகிட்ட கொடுக்கணுமா பாட்டி?
அடிச்சேன்னா உன்ன அவ தலையில வச்சு விடுறா.
நானா?
பின்ன நானா
ம் ம்
என்ன? ஊ
இல்ல பாட்டி, சாரின்னு சொன்னேன்.
அதான் நான் பார்த்தேன்.
வேற என்ன பண்ணும் பாட்டி?
ஏய் அடிச்சு புடுவேன். எல்லாத்தையுமா உனக்கு வெக்கத்தை விட்டு சொல்லி தர முடியும்?
ம் ம்
உன் தாத்தனுக்கெல்லாம் வீட்டுல சொல்லியா கொடுத்தாங்க, பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு போகணும், அன்பா பேசணும்னு டியூஷனா எடுத்தாங்க. போடா பைத்தியக்காரா.
பாட்டி
என்னடா
புரியுது பாட்டி.
என்ன புரியுது?
அது
என்னடா தந்தி அடிக்கிறவன்?
கூச்சமா இருக்கு பாட்டி.
அது என்ன கூச்சம்?
ஆனாலும் ஒரு பயமும் இருக்கு பாட்டி.
என்னடா பயம்?
அது அவ முகத்தை பார்த்து கிட்ட நெருங்கவே எனக்கு உதறல் எடுக்கும். இதுல எங்க போய் கட்டி பிடிக்கிறது?
டேய், முகத்தை பார்க்க பயமா இருந்தா முதுக பார்த்து கட்டி புடிடா போடா.
வா.
ஏய், என்னாச்சு?
கையை விடு Kavya, எல்லாரும் பாப்பாங்க, அப்புறம் உனக்கு சங்கடமா இருக்கும்.
நீ வலி தாங்க முடியாம கீழே விழுந்தா அதை விட சங்கடம். என்ன வலிக்குதா?
உடம்பு வலியை விட உசுறு வலி அதிகமா இருக்கு.
சரி உட்காரு.
எது கோயிலுக்கு கூட்டு வந்த?
நீ தான் கூட வர என்ன?
உன்னை தனியா அனுப்புனா அப்பா ஏதாவது கேட்பாரு.
ம், உன் பிரச்சனைக்காக வந்துட்டு என்ன குற்றவாளி ஆக்குனா எப்படி? இதைத்தான் நீ கல்யாணத்துக்கு முன்னாடியும் பண்ண. ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டன்னா அவளும் உன் மேல ஆசைப்படணும்னு கட்டாயம் இருக்கா என்ன?
பழச பேச வேணாண்டி,
ஏன்
செத்துடலாமான்னு இருக்கு. மன்னிப்பு கூட தண்டனதே, ஆனா அதை தர உனக்கு விருப்பம் இல்லைல்ல.
மன்னிக்கலன்னா நீ கத்தி குத்து வாங்கினப்பவே எப்படியோ பொண்ணு விட்டுருப்ப. அன்பு தானா வரணும். நீ அதை வர வைக்க ட்ரை பண்ணா கோவம்தான் வரும்.
சாரி, வா போலாம்.
ஆ, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்றியா? பிரகாரத்தை சுத்த மறந்துட்டேன்.
நானும் வரேனே.
வேண்டாம், வலியோடு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத. உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்.
அக்கறையா அன்பான்னு புரியாம குழப்பி அடிக்கிற.
நானே அப்படிதானே கிடக்குறேன். ஒன்னும் இல்ல.
சரி போயிட்டு சீக்கிரம் வா.
சரி. ம். என்ன வள்ளி, என்ன விஷயம்? ஏதோ முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் நடத்திக்கிட்டே இருந்த.
தனுஷையா வந்திருக்காங்களா?
ஆமா, இங்கதான் இருக்காரு. நீ சொல்லு.
நான் தான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிட வேணாமா. என்ன ஏதோ செஞ்சிருவாங்களோன்னு நான் பயப்படல. கொஞ்ச நாள் நான் உசுர் வாழ்ந்தே ஆகணும். அப்படி ஒரு முக்கியமான சூழ்நிலை எனக்கு.
நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு. என்ன?
இல்ல, நீங்க வீட்ல பெரியய்யா கிட்ட சொன்னது ரொம்ப சரிதாம்மா.
தனுஷ் ஐயாவை ஆள் வச்சு கொல்லணும்னு நினைச்சது அவரோட அண்ணன் தான்.
என்ன சொல்ற?
அவரு ருக்குன்னு யாரோ ஒரு ஆளோட போன்ல பேசுறத நான் கேட்டேம்மா.
ஏய் ருக்கு, தனுஷ கண்ணுல கண்டதும் எதை பத்தியும் கவலைப்படாத, குத்தி சாச்சே போடவன. ஒண்ணு நீ ஊரை விட்டு ஓட வேண்டியதா இருக்கும், இல்ல சமயம் பார்த்து நீ மறுபடியும் தனுஷ சாக்க வேண்டியதா இருக்கும்.
சரி, நீ போ.
ம். மா, என்னடா இவ திரும்ப திரும்ப சொல்றாளேன்னு சங்கடப்படாதீங்கம்மா.
உன் பேரை நான் இழுக்க மாட்டேன், பயப்படாத, கிளம்பு.
ம், சரிம்மா.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
மறைச்சிட்டல
எதை மறைச்சேன்?
எல்லாத்தையும் தான்.
ஏய், எனக்கு ஒன்னும் புரியல. நான் உன்கிட்ட எதையுமே மறைக்கல.
பொய் பேசி மழுப்பாத.
ஏய், சத்தியமா புரியல.
உன்னை குத்துனது யாரு?
அதான் சொன்னேனே.
அது உங்க அண்ணனை காப்பாத்த நீ சொன்ன பொய்.
இல்ல Kavya,
நான் சொல்லட்டுமா? உன்னை கொல்ல ட்ரை பண்ணது ருக்கு, கொல்ல ஏவி விட்டது உங்க அண்ணன். எல்லாம் எனக்கு தெரியும்.
உண்மை உனக்கு தெரியாது.
தெரியும்,
நான் தான் சொல்றேனே, உண்மை எதுன்னு உனக்கு தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றேன்ல.
என்னடி தெரியும்? அந்த ருக்கு கொல்ல வந்தது என்ன இல்ல உன்ன.
என்ன சொல்ற?
உனக்கு அவனுக்கு என்ன பஞ்சாயத்துன்னு எனக்கு தெரியாது. அவனை என் அண்ணன் கூட ஏவி விட்டுருக்கலாம். முதல்ல அதை விசாரிக்கணும்.
இன்னும் என்ன விசாரிப்பு? வா, இப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
வேணாம்.
ஏன் பயமா?
ஆமா, என்ன ஏதாவது பண்ணான்னா பரவாயில்ல, உன்னை ஏதாவது பண்ணிட்டா நான் செத்தே போயிருவேன். உனக்கு என்னைய பிடிக்காதே, ஆனா எனக்கு அதை விடு, நான் பாத்துக்கிறேன். ஏய், வீட்டுக்கு போலாம் Kavya. என்னடி?
குற்றத்துக்கு தண்டனை கிடைக்கணும்.
கிடைக்கும், கிடைக்க வைப்பேன், என்னை நம்பு.
போலாம். என்ன?
ஒண்ணுல, நீ தொடர்றதுல ஒரு அன்பு இருக்கு, நான் பாத்துட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இல்லாததை கற்பனை பண்ணிக்காத.
அந்த கற்பனை சந்தோஷமா இருக்கு, அனுபவிச்சுட்டு போறேனே.
எப்படியோ போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி,
கல்பனா வாடி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னடி, நான் நல்லா இருக்கிறேன்.
வா கல்பனா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காங்கன்னு அரவிந்த் சொன்னா.
அதெல்லாம் நடக்குது ஆண்டி.
ஏன் சலிப்பா சொல்ற? நல்ல மாப்பிள்ளையா உடனே எப்படி கிடப்பான்? தேடணுமா?
வேணி எங்க?
ரூம்ல தாம்மா இருப்பா.
பாக்கணும் நாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி.
வரேன் பாட்டி.
ஆ. மீனாட்சி,
சொல்லுங்க அத்தை.
இது எனக்கு சரியா படல.
கல்பனா இங்க வர்றதா?
ம்,
வேணியே வர சொல்லியிருக்கா. அப்புறம் என்ன பிரச்சனை வந்துற போது?
மனசுக்கு நெருடலா இருக்கு.
எனக்கு அப்படி தோணல அத்தை. வேணி பழைய வேணியா மாற மாட்டா, எல்லாம் சரியாயிடும்.
வாங்க. என்ன ஒரு அரவமும் இல்லாம நிக்கிறிய? வேணின்னு ஒத்த வார்த்தை கூப்பிட்டு இருக்கலாம்ல.
நீங்க ஏதோ வேலையா இருந்தீங்க அதான்.
ம், வந்த விருந்தாளிய விட இந்த அலங்காரம் தான் முக்கியமா? அப்புறம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ?
இல்ல, நான் உள்ள நுழையிறேன், நீங்க பாக்குறீங்க.
இல்ல, வீட்டுக்குள்ள வந்து நேரம் ஆச்சோன்னு கேட்டேன்.
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும்.
ஓ, ஏதாவது சாப்பிடுறியலா? இல்ல ஏதாவது கொண்டு வரவா?
இல்ல இல்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ம்ஹும். உங்களை பார்த்தா ஏதோ ஒரு குறையோட இருக்கிற மாதிரி தெரியுதே.
நோ நோ, அப்படிலாம் எதுவும் இல்லையே.
ஒருவேளை என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதோ?
மேபி
அப்படின்னா
இருக்கலாம்னு சொன்னேன்.
ஓஹோ,
என்ன பாக்குறீங்க
நான் ஒன்னு சொல்லட்டுமா? தப்பா எடுத்துக்க மாட்டியலே.
சொல்லுங்க.
இல்ல, இந்த சுடிதார் உங்களுக்கு நல்லாவே இல்ல. என்ன பாக்குறிய? இதனால எதையோ பறி கொடுத்த மாதிரியே தெரியுது.
ஓ பரவாயில்ல விடுங்க.
அது எப்படி கல்யாணம் ஆகாத புள்ள நல்லா கலகலன்னு நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே புடவை கட்டிட்டு ராணி மாதிரி வந்து நிக்க வேணாம். நான் உங்களுக்கு ஒண்ணு தரணும், அதான் வர சொன்னேன்.
ஐயோ எனக்கு எதுவும் வேண்டாங்க.
அப்படிலாம் சொல்லாதிய. அன்ப எப்பவுமே மறுக்க கூடாது.
அன்பு பொருள்ல இல்லையே,
மனசுல அன்போட தர பொருள் எல்லாத்துலயுமே அன்பு கொட்டி கிடக்கும்.
சரி ஓகே, என்னது அது?
ம், எது?
நீங்க தரணும் நீங்களே.
ஒரு நிமிஷம்.
இந்தாங்க.
புடவையா?
ம், ஏன் நீங்க தானே நல்லா இருக்குன்னு அன்னைக்கு சொன்னீங்க.
அதெல்லாம் ஓகே, ஆனா
என்ன பழைய சேலைய குடுக்கறேன்னு பாக்குறீங்களா? இது புதுசுதான். அன்னைக்குதான் ஒரே ஒரு தடவை கட்டுனேன். அதுக்கப்புறம் நல்லா தோச்சு அயன் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
நான் அதுக்காக சொல்லல.
அப்புறம் என்ன?
இது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
ஏன் உங்களுக்கு என்ன குறைச்ச? நல்லா கலரா எடுப்பா லட்சணமா தானே இருக்கிய. என்னைய விட உங்களுக்கு தான் நல்லா பொருத்தமா இருக்கும். என்ன மனசு இல்லையோ?
ஐயோ, இது வரைக்கும் நான் சாரி கட்டினதே இல்ல.
இம்பிட்டு தானே. இது என்ன பெரிய கம்பசூத்திரமா? நான் கட்டி விடுறேன் வாங்க.
இப்பவே வா.
பின்ன இதுக்கு என்ன நல்ல நேரெல்லாம் பார்த்து கட்டுவாங்களோ? அட வாங்க வாங்க.
இல்ல,
உன்னை வச்சு தாண்டி நான் என் விளையாட்டையே ஆரம்பிக்க போறேன். ஆத்தி, அம்சமா இருக்கிய. ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதே. அதான் பூ இல்ல. இருங்க, இதோ வாரேன்.
ஐயோ, என்ன பண்றீங்க?
ஏன் சடப்பின்னி விடுறேன்?
வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாம்.
இந்தா பேசாம இருக்கணும். ம்.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம்?
ஐயா சும்மா இருங்க. வெறும் கழுத்தோட வரப்பிய நல்லா லட்சணமா தான் இருக்கு. இந்தாங்க, இது போட்டுக்கோங்க.
Thanks.
இதெல்லாம் எதுக்கு சொல்றிய? நான் நினைச்சதை நடத்த தாண்டி இம்புட்டு நாடகமோ.